கிறிஸ்துவினாலும் கிருபையும் சமாதானமும் தேவனை அறிகிற அறிவும் நாம் அவரோடு வைத்திருக்கிற அந்த உறவும் இந்த நாளில் நம்ம ஒவ்வொருவருக்குள்ளும் பெருகுவதாக என்று உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, அன்பின் பிதாவே, எங்களுக்குள் வாசம் பண்ணுகிறவரே, உம்முடைய விலை மதிக்க முடியாத ஆவியினாலும் உம்முடைய வார்த்தைகளினாலும் எங்களை ஆளுகை செய்கிறவரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளை இந்த நேரத்தை உம்முடைய கரங்களில் கொடுக்கிறோம். நீங்க கற்றுக்கொடுங்க, கற்றுக்கொள்ள விரும்புகிறோம், கற்றுத்தாரோம். எல்லாவற்றையும் கரங்களில் கொடுக்கிறோம். நீங்க பேசுங்க, அறிவை உணர்த்தும். வேதத்தின் மகத்துவங்களை நீர் எங்களுக்கு எழுதி கொடுத்திருக்கிறீர். நாங்கள் அதை சொந்தமாக்கிக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்கள் எண்ணங்களிலே மாற்றங்கள் வரட்டும், உணர்வை தாரும். உள்ளான மனுஷன் வல்லமையா பலப்பட உதவி செய்யுங்க. பெரிய காரியங்களை செய்யுங்க. கற்றுக்கொடுங்க, கற்றுக்கொள்ள விரும்புகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த அற்புதமான நல்ல நாளுக்காக ஆண்டவரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஒரு பாடலின் ஒரு சரணத்தை நாம் பாடி தேவ நாமத்தை நாம் மையப்படுத்திக்கலாம். அவர் ஒவ்வொரு நாளும் நமக்கு புத்தி தந்திருக்கிறார். சத்தியமுள்ளவரை நாம் அறிந்து கொள்ள சத்தியமுள்ள இயேசு கிறிஸ்துவை நமக்கு அளித்திருக்கிறார். நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அந்த ஒரு சரணத்தை மட்டும் பாடி, சத்தியமுள்ளவரை நாம் அறிய இயேசுவை தந்திட்டீரே, கிறிஸ்து என்னும் சத்தியத்துக்குள்ளே என்றும் இருக்கின்றோமே, இவரே மெய்யான தேவன், இவரே நித்திய ஜீவனுமானவர். இயேசு எனக்குள்ளே, இயேசு நமக்குள்ளே இருப்பதாலே என்றும் என் வாழ்வில் ஆனந்தமே. இயேசு நமக்குள்ளே இருந்ததாலே என்றும் நம் வாழ்வில் ஆரோக்கியமே. சத்தியத்தினால் என்னை ஜெனிப்பித்தீரே, உம் சத்தம் கேட்டு தினமும் மகிழ்கிறேனே. இயேசு எனக்குள்ளே இருப்பதாலே என்றும் என் வாழ்வில் ஆனந்தமே. இயேசு நமக்குள்ளே இருந்ததாலே இன்றும் என் வாழ்வில் ஆரோக்கியமே.
உண்மையாகவே தேவன் நம்மோடு கூட இருப்பதால் நாம் ஒவ்வொரு நாளும் பலப்படுகிறோம். ஒவ்வொரு நாளும் உணர்வை தருகிறார், ஒவ்வொரு நாளும் ஆரோக்கியத்தை தருகிறார், ஒவ்வொரு நாளும் கிருபையாய் நம்மை நடத்தி கொண்டு இருக்கிறார். அவருடைய வல்ல ஆலோசனை கரத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இதனாலும் நாம் தொடர்போதனையாக மத்தேயு 9ஆம் அதிகாரத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அதில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த உபதேச வாக்கியங்களிலே மிக முக்கியமான ஒன்று மத்தேயுவை அழைக்கிறார். அதன் பிறகு அங்கே ஆயக்காரரோடும் பாவிகளோடும் உட்கார்ந்து சாப்பிடுகிறாரே என்று அநேகர் அறிவிக்க, சீஷர்களுடைய உள்ளத்தை அறிந்த தேவன் பரிசேயர்களுக்கு பதிலளிக்கிறார். அப்பொழுது சொன்னது, நீ போய் கற்றுக்கொள்ளுங்கள், இரக்கத்தை குறித்த உணர்வுகளை, பலியை அல்ல, இரக்கத்தையே நான் விரும்புகிறேன், ஆகவே விரும்புவதை நீ போய் கற்றுக்கொள் என்று சொல்லு. அவர் என்ன விரும்புகிறார்? கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அதை கற்றுக் கொடுக்கிறார். அன்புக்குரியவர்களே, தேவனிடத்திலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் ஏராளம் இருக்கிறது. இந்த உலகத்திலே பல மனிதர்களிடத்திலே பல காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள முடிகிறது. ஆனால் இறைவன் இந்த உலகத்திலே வந்து நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு நல்ல ஆசான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் வார்த்தையாக இருக்கிறார். அந்த வார்த்தைகளை எடுத்து கையாளும் பொழுது அந்த யார் அந்த வார்த்தையை எடுத்து ஆளுகிறார்களோ அவர்களிடத்திலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது மிகவும் மிக முக்கியமான ஒன்று. ஏற்கனவே நாம் பார்த்தோம் எப்படி கத்துக்கிறது அப்படின்னு. ஏன் கத்துக்கணும்? நிறைய கேள்வி. நேற்று தினத்துல கூட கேள்வி பதில் நிகழ்ச்சியில பிதா வேதத்தில் யார் யாருக்கெல்லாம் கற்றுக் கொடுத்தார், யாரெல்லாம் அவர்களோடு கூட கற்றுக்கொண்டு அவர்கள் செய்த காரியங்களை நாம் தியானித்தோம். இன்றைக்கு நாம் ஏற்கனவே பார்த்த வாசிக்கும் பொழுது நாம் கற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி பார்த்தோம். உபாகமம் 31ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே 10-13 வசனம் வரைக்கும் நாம் கேட்டு வாசிப்பதை கேட்பதினால் என் வாழ்க்கையில கற்றுக்கொள்ளுகிறேன். அதன் பிறகு பார்த்தோம், நான் அவரிடத்துல கேட்பதினால் கற்றுக்கொள்ளுகிறேன். இன்றைக்கு ஒரே ஒரு முக்கியமான காரியம், அதை தான் நான் தியானிக்க போகிறோம். சங்கீதம் 119ஆம் சங்கீதம் 71வது வசனத்துல, நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன். அது மட்டுமல்ல, அது 73வது வசனம், உம்முடைய கரங்கள் என்னை உண்டாக்கி என்னை உருவாக்கிற்று, உம்முடைய கற்பனைகளை கற்றுக்கொள்ள என்னை உணர்வுள்ளவனாக்கும். உணர்வுள்ளவனாக்கும். எந்த ஒரு காரியத்தை குறித்து அதுதான் விருப்பம் அப்படின்னு சொல்றாங்க. உணர்வு, அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு புரிதல் இல்லைன்னா ஒரு நாளும் நம்ம அதை கற்றுக்கொள்ள முடியாது. ஒரு விஷயம் ஒருத்தர்கிட்ட ஷேர் பண்றோம், பேசுறோம் அப்படின்னா அது தெளிவா அவங்க புரியுற மாதிரி சொல்லி கொடுக்கணும். இப்ப குழந்தைக்கு போயிட்டு வேதமே தெரியாத ஒருத்தர்கிட்ட அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் அப்படின்னு பேசினா அவருக்கு என்ன தெரியும்? அறிந்தவர்களிடத்திலே, அதான் பவுல் சொல்லும் பொழுது சபைக்கு எழுதுகிறார், தேறியவர்களுடைய ஞானத்தை பேசு. ஒண்ணுமே தெரியாது, நிறைய பேருக்கு ஒண்ணும் தெரியாதவங்க கிட்ட போயிட்டு நீ ஞானத்தை பேசுனா அவனுக்கு என்ன புரியும்? நம்மளை பைத்தியமா நினைப்பான். ஆகவே நாம் இந்த உலகத்திலே தேவனுடைய வாக்கியங்களின்படி ஒருவன் போதித்தால் தேவனுடைய வாக்கியங்களையும் போதிக்க வேண்டும். ஒருவனுடைய அந்த சில பார்த்தீங்கன்னா சபையில கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை தான். சின்ன குழந்தைங்க இருக்கும், வாலிபர் இருப்பாங்க, படிச்சவங்க இருப்பாங்க, படிக்காதவங்க இருப்பாங்க, வயதானவங்க இருப்பாங்க, கண் பார்வை இல்லாம காது கேளாதவங்க இருப்பாங்க. இது எல்லாத்தையும் மேனேஜ் பண்ண பாருங்க ஒரு சபையில கூடி வரும்போது. அதனாலதான் ஒருவருக்கொருவர் நீங்க புத்தி சொல்றது ரொம்ப முக்கியமான ஒரு உணர்வு அப்படின்னு சொல்லி சபை கூடி வருதலை குறித்து சொல்லுகிறார். ஏன்னா எல்லாருக்குமே ஒரே மாதிரி போய் ரீச் ஆகுதான்னா தெரியாது. ஒரு விஷயம் பேசுறோம், ஒரு விஷயம் விளக்குறோம், சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா கற்றுக்கொள்ளும் பொழுது வித்தியாசம் வித்தியாசமாய் போய் அது அமைகிறது ஒவ்வொரு இடத்திலும். ஆனால் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல புரிஞ்சுக்கிட்டு நீங்க அதை புரிஞ்சிட்டீங்க அப்படின்னா உணர்வு, அதுதான் உணர்வு. உணர்வுனா அண்டர்ஸ்டாண்டிங். இஸ்ரவேல் மக்களுக்கு நிறைய கத்துக் கொடுத்தாரு ஆண்டவர். அவங்களுக்கு புரியல. சொல்றாரு, சரியான யோசனை கெட்ட ஜாதி, கொஞ்சம் கூட யோசிக்கிறதே கிடையாது. என்ன சொல்றாங்க, என்ன பண்றாங்க, யோசனை கிடையாது, உணர்வும் கிடையாது. ஏசாயா மூலியமா தீர்க்கதரிசி மூலமா எச்சரிக்கும் போது கூட அவர் சொல்றாரு, 1ஆம் அதிகாரம் 4வது வசனம், என் ஜனங்கள், நான் அதை வாசிக்கிறேன் பாருங்களேன். நம்ம எப்படியெல்லாம் இருந்திருக்கிறாங்க நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய முற்பிதாக்கள் வரிசையிலே ஆண்டவர் அப்புறம் விடலை பாருங்க, தீர்க்கதரிசிகள் மூலமா கற்றுக் கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். 1வது அதிகாரத்துல ஏசாயா 1ஆம் அதிகாரம் 4வது வசனம், பிள்ளைகளை வளர்த்து நான் ஆதரித்தேன், அவர்களும் எனக்கு விரோதமாய் கலகம் பண்ணினார்கள். மாடு தன் எஜமானையும் கழுதை தன் ஆண்டவனின் முன்னனையும் அறியும். இஸ்ரவேலோ என் ஜனங்கள், இஸ்ரவேல் அப்படின்னா என் ஜனங்கள், அறிவில்லாமலும் என் ஜனம் உணர்வில்லாமலும் இருக்கிறது. உணர்வு இல்லை. அப்போ தேவனிடத்துல கற்றுக்கொள்வதற்கு உணர்வுகள் ரொம்ப முக்கியம், அண்டர்ஸ்டாண்டிங் முக்கியம், புரிந்து கொள்ளுகிற ஆற்றல் முக்கியம்.
அதனாலதான் தேவன் அன்னைக்கு பெசலியலை பேர் சொல்லி அழைத்து விசித்திர வினோதமான வேலைகளை செய்ய யுக்தி, நிக்தி, நிதானம் என்பவைகளை குறித்த அறிவெல்லாம் அவனுக்கு கொடுத்தாரு. அந்த ஆவி அவர்களை ஆட்கொண்டது. ஆனா இன்னைக்கு நம்ம தேவனுடைய காரியங்களை கவனிக்கும் போது உணர்வு இல்லாம, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம ஒரு இடத்துல இருந்து நம்ம எழுந்து வந்தோம்னா பிரயோஜனமே இல்லை. அங்க கேட்கறவங்களுக்கும் பேசுறவங்களுக்கும் யாருக்குமே என்ன யூஸ், என்ன ஒரு பயனும் இல்லாமல் போகும் அன்புக்குரியவர்களே. அதனால சொல்றாரு, யோசனையும் இல்லை, உணர்வும் இல்லை, என் ஜனங்கள் ஏன் இப்படி இருக்கிறீர்கள்? ஓசியாவில் ரொம்ப எச்சரிக்கிற வார்த்தைகளை நான் பார்த்தேன். எப்ராயிமே, உன்னை நான் என்ன செய்வேன்? இஸ்ரவேலே, நான் உன்னை என்ன செய்ய முடியும்? நான் உன்னை நேசிக்கிறேனே, நான் அதிகமா உன்னை சிநேகித்தேனே, நான் உன்னை நித்திய விவாகத்துக்கென்று நியமித்திருக்கிறேனே. அதனால என்னை குறித்த அறிவு கொஞ்சம் வளர்த்துக்கோ, என்னை கொஞ்சம் அறிவை வளர்த்துக்கோ. இஸ்ரவேலே, நீ திருப்பி போடாத அப்பமா, நீ கடாரியா, அங்க இங்க ஓடுறியே, ஏன் உணர்வு இல்லை, ஏன் சுரணை இல்லை, ஏன் யோசனை கெட்டு இருக்கிற? நிறைய எச்சரிப்புகள் பழைய ஏற்பாட்டில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நேற்று தினத்துக்கு ஒரு சில வசனங்கள் ஞாபகப்படுத்தினார் ஆவியானவர். அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டு தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சடுதியில சகாயமின்றி நாசமாவான். கடிந்து கொள்ளுதல் என்பது நாம் உணர்வை உண்டாக்கத்தான். ஒரு திட்டுறாங்க, ஒரு சில காரியங்கள் நமக்கு நடக்குது அப்படின்னா நமக்கு அந்த உணர்வு வரணும், தெரியணும். அப்போ இங்கே கற்றுக்கொள்வதற்கு உணர்வுகள் அவசியம், புரிதல் அவசியம் என்றதை வேதம் தெளிவாக சொல்லுது. அவர் சொல்றாரு, சங்கீதக்காரன் சொல்லும் போது 111 19 71 சொல்றாரு, நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது. அதனால நான் எல்லாரும் உபத்திரவம் பண்ணணுமா அப்படிலாம் கிடையாது. உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லதா இருந்துச்சு. ஏன்னா நான் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன், அது நல்லது. நம்ம எடுத்த உடனே என்னையா வாழ்க்கை, என்னையா கஷ்டம் அப்படின்னா ஒண்ணுமே புரியாதுங்க. அதுல நான் கற்றுக்கொள்ள வேண்டியதை கற்றுக்கொள்ளணும். ஒருத்தன் ஒரு கல் அடிக்கிறான், என்ன பண்றது? கல்லை பிடிச்சி வச்சு உட்காந்து ஒரு சேர் மாதிரி போட்டு மேலே ஏற்று ஆள வேண்டியதுதான். அதை படி போட்டு மேலே ஏறிட வேண்டியதுதான். அன்புக்குரியவர்களை, இன்றைக்கு நாம் பிரச்சனைகளை பிரச்சனைகளாய் பார்க்காமல் சோதனைகளை சாதனைகளாக மாற்றக்கூடிய உணர்வை தேவன் நமக்கு வைத்திருக்கிறார். அவருடைய வார்த்தையில் இருக்கிறது அந்த உணர்வு. அதைத்தான் சங்கீதத்துல நம்ம பார்க்கிறோம். 119 சங்கீதத்துல எனக்கு எப்படிதாங்க உணர்வு வரும், அது ரொம்ப முக்கியமான வசனம். இன்னைக்கு தேவன் அதை நம்ம கற்றுக் கொடுக்கிறாரு. 119ஆம் சங்கீதம் 34வது வசனம் பாருங்களேன். எனக்கு உணர்வை தாரும், அப்பொழுது நான் உமது வேதத்தை பற்றி கொண்டு என் முழு இருதயத்தோடு உம்மை அதை கை கொள்வேன். சிலருக்கு உணர்வு இல்லாதனாலதான் செய்தியில கூட உட்கார மாட்டாங்க, ஆலயத்துக்கே வரமாட்டாங்க, சில இடங்கள்ல போகவே மாட்டாங்க. இந்த செமினாரு, இந்த தேடுதல் எதுவுமே இருக்காது பாருங்க. ஏதோ ஒரு ஜனம், அது எப்படி ஒரு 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 விதமான நிலையிலே இருப்பாங்க, அடுத்த நிலைக்கு வரமாட்டாங்க.
எப்படி ஒரு பால் அது காய்ச்சி அடுத்த நிலைக்கு மறுநாள் வைக்கும்போது அது தயிரா மாறுது. தயிர்ல இருந்து மோர் இப்படி பாத்தீங்கன்னா காலங்கள் கடந்து கடந்து போக அது நல்ல வெண்ணையா திக்கா வேல்யூ அதிகமா அதுக்கு மதிப்பு கூட்டப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். அது போலதான் நம்முடைய வாழ்க்கை. தேவனுடைய வார்த்தையில் இருக்கிற அந்த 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 பெலன், அந்த அந்த உள்ளான அந்த வல்லமை ஒவ்வொருவருக்குள்ளும் ஒவ்வொரு விதமாய் செயல்படுகிறது. அதனால உணர்வு இருக்கணுங்க. என்ன சொல்லிட்டே இருக்கிறேன்னு பேசிட்டே இருக்கிற, அதான் சொல்ற, மாட்டுக்கு தெரியுதியா உணர்வு, மனுஷனுக்கு தெரியல, கழுதைக்கு தெரியுதியா, மனுஷனுக்கு இல்லையே அப்படின்னு கேட்கிறாரு. அன்புக்குரியவர்களே, இங்கே நாம் உணர்வு எப்படி வருது? உணர்வை குத்துட்டீங்கன்னா நான் கத்துக்குவேனே அப்படின்றாரு. அதுக்கப்புறம் இதே அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா 104வது வசனம் பாருங்க, 119ல, உமது கட்டளைகளால் உணர்வடைந்தேன், அதனால் எல்லா பொய் வழிகளையும் வெறுக்கிறேன். கட்டளைகள் என்ன பண்ணுது நம்முடைய வாழ்க்கையில? நல்ல வழிகளை நமக்கு போதித்து காண்பிக்கிறது. இது தப்பு, இது செய்யாதப்பா, அப்படிப்பட்ட ஒரு உணர்வை தருது அவருடைய கட்டளைகள். அப்படி அவருடைய வார்த்தைகள், அவருடைய கட்டளைகள், அவருடைய கற்பனைகள் எல்லாமே வசனம்தான். அப்போ அந்த வார்த்தை வசனம் நம்முடைய வாழ்க்கையில என்னத்தை கொடுக்குது? ஒரு உணர்வை கொடுக்கிறது. சிலர் அதனாலதான் வாசிக்க சொல்றது. வாசிக்கும் பொழுது உணர்வுகள் உங்களுக்குள்ளே உண்டாகும். சில இடங்களை பார்த்தா உணர்வு வரும், எறும்பு கிட்ட போய் தெரியும். சில விஷயங்களை நம்ம கேட்கும்போது, சில விஷயங்களை ஒன்றும் பார்த்தீங்கன்னா, ஏசாயா 50ஆம் அதிகாரம் 4வது வசனத்துல அந்த வசனத்தையும் வாசிக்கிறேன் பாருங்களேன். ரொம்ப அற்புதமான வசனம் அது. படிக்கிற பிள்ளைகளா இருக்கட்டும், ஊழியக்காரர்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் 50வது வசனம் 4வது வசனம், இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார். கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கிறார். ஒண்ணு உணர்வை தரணும், அடுத்தது கவனிக்கிற அந்த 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 இது கவனிக்கிற உணர்வுகள் நமக்கு அதிகமா இருக்கணும். சில நேரத்துல கவனிக்காதனால தாங்க பிரச்சனை. சில இடத்துல கண்ணு ஒரு இடத்துல பார்க்காது, இங்கே அங்கேயும் பார்க்கும்போது நமக்கு விபத்துகள்லாம் நடக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒரு உணர்வை தாரும், ஒரு உணர்வு வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கவனிக்கின்ற காலைதோறும் என்னை எழுப்பி கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல என்னை என்ன ஆக்குறீங்க, கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கிறார் தேவன். கர்த்தராகிய ஆண்டவர் என் செவியை திறந்தார், நான் எதிர்க்கவும் இல்லை, நான் பின்வாங்கவும் இல்லை. ஆண்டவர் நமக்கு துணை செய்கிறாருங்க.
கர்த்தராகிய ஆண்டவர் உங்களுக்கு துணை செய்கிறார். ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மை விடுவித்து, நம்மை ஆசீர்வதித்து, அவருடைய கிருபையினாலே நம்மை நடத்த வல்லவராக இருக்கிறார். உணர்வை கொடுக்கிறது மட்டும் இல்ல, அது கவனிக்க செய். அப்ப கவனம் ரொம்ப முக்கியம். அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிறீங்க, அதுக்கப்புறம் கவனிக்கணும். இது எங்க பயன்படுத்தணும், என்ன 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 எதற்காக இது யூஸ் பண்ணணும். எல்லா இடத்துலயுமே போயிட்டு ஒரு காரியங்களை நம்ம செய்ய முடியாது. அன்புக்குரியவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் கற்றுக் கொடுப்பதை கவனிக்க செய்கிற ஆண்டவருடைய வார்த்தைகளை நாமும் இந்த உலகத்துல நடைமுறைப்படுத்த நாம் விரும்ப வேண்டும். கவனிக்கலைன்னா கற்றுக்கொள்ள முடியாது. ஏசாயா 26:10 கூட இதே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல ஒரு வசனம் இருக்குது, வாசிக்கிறேன். 26:10, துன்மார்க்கனுக்கு தயை செய்தாலும் நீதியை கற்றுக்கொள்ளான், நீதியுள்ள தேசத்தில் அவன் அநியாயம் செய்து கர்த்தருடைய மகத்துவத்தை கவனியாதே போகிறான். கவனியாதே போகிறான். சிலர் கவனிக்கிறது இல்லை, சிலர் கவனிக்கிறாங்க. கவனிக்கின்ற நிலை நமக்கு கற்றுக்கொள்ள ஏதுவாக இருக்கும். கற்றுக்கொள்ள நமக்கு ஏதுவாக இருக்கும். அன்புக்குள்ள ஆண்டவர் சொன்ன நோக்கத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாரு. அது மட்டுமல்ல, அவர் இந்த உலகத்திலே வாழும்போது மத்தேயு 24 அதிகாரம் 32 வசனத்துல சொல்லப்பட்டபடி, இனி நடக்க போற காரியங்கள், நடந்த காரியங்கள், புரிய வைக்க வேண்டிய விஷயங்கள்லாம் சில கதைகள் மூலமாக, உவமைகள் மூலமாக, இயற்கை காட்சிகள் மூலமாக தானே செய்து காண்பித்து சில காரியங்கள் நிகழும் பொழுது அவைகளை நமக்கு உணர்த்தி இப்படி தேவன் கற்றுக் கொடுத்திருக்கிறதை வேதத்திலே பார்க்கலாம். அன்புக்குரியவர்களை, உணர்வுகள் முக்கியம், புரிந்து கொள்ளுதல் முக்கியம், கவனிக்க வேண்டும். அவர் கற்றுக் கொடுக்கிற காரியங்களை ஒவ்வொரு நாளும் உணர்ந்து கவனித்து, அதனால சொல்றாரு, நான் என்ன எதுக்காக வந்தேன்னு தெரியாம நீங்க பேசுறீங்களப்பா, நான் சாப்பிடுறது முக்கியம் இல்ல, அந்த பாவி பரிசுத்தவானா மாறணுன்ற நோக்கத்துக்காகத்தான் நான் இணைந்திருக்கிறேன், இன்றைக்கு ஐக்கியப்பட்டிருக்கிறேன்னு சொல்றார். இதை போய் கத்துக்கோ, கற்றுக்கோ, கற்றுக்கொள். அப்ப ஆண்டவரிடத்துல அவர் சொல்லாம சிம்பாலிக்கா பேசுறாரு பாருங்க, இரக்கத்தை போய் கற்றுக்கப்பா, கற்றுக்கோ. ஆண்டவரிடத்துல நான் நிறைய விஷயங்கள் கற்றுக்கொள்ள அவர் செய்திருக்கிறார். அதனாலதான் என்னுடைய அடிச்சுவடுகளை பின்தொடர்ந்து வரும்படி மாதிரியை தேவன் பின்வரித்து போனார். உணர்வுகள் இல்லாத வாழ்க்கையில சில பாத்தீங்கன்னா அன்புல கூட உணர்வு நம்ம செயல் எல்லாத்துலயும் நமக்கு உணர்வுகள் ரொம்ப முக்கியம். உணர்வே இல்லைன்னா சொல்லுவாங்கல்ல, சூடு சொரணை இருக்குதா, ஏதாவது கேட்டா எதனா சொல்றீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உணர்வுகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில உன்னதமான வழியை காண்பிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொள்வதற்கு ஒரு உணர்வு வேணும். எல்லாருக்கும் எல்லாரும் எல்லாமே கிடையாதுங்க.
உலகத்துல நிறைய பேர் பேசிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த நேரத்துல நிறைய காரியங்கள் நடந்து கொண்டுதான் இருக்குது. நிறைய மரணங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, பிறப்புகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது, எல்லா ஊழியங்களும் எல்லாம் இருக்குது. ஆனா எல்லாம் எல்லாம் பண்றாங்களா? ஆனா கேள்விக்குறிதான். யாருக்கு அந்த உணர்வு இருக்குதோ அவங்க தான் ஏன் கேட்க முடியும், எல்லாரும் கேட்க முடியாது. அதான் ஆண்டவர் சொன்னார், அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் தான். செலக்டட் பீப்புள் சிலர் தான். எல்லாருக்கும் கிருபை இருக்குது, எல்லாரும் ஊழியக்காரங்க தான். ஆனா ஒரு சில ஊழியக்காரங்க ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் அந்த ஆக்ஷன்ல இருப்பாங்க, மற்ற நாள் ஆக்ஷன்ல இருக்காது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனா வேதம் நம்மை எப்பொழுதும் ஆண்டவருடைய பிரசன்னத்திலே வாழ வேண்டும் என்று விரும்புகிறது. தேவனும் அப்படித்தான் இருந்தார். அவர் உட்காரும் பொழுது, அவர் எழுந்திருக்கும் பொழுது, அவர் பேசும் பொழுது, பார்க்கும் பொழுது எல்லாமே தெய்வீக பிரசன்னத்தையும் தெய்வீக அன்பையும் அவர் வெளிப்படுத்தி கொண்டே இருந்தார். அன்புக்குரியவர்களை புரிந்து கொள்ளுங்கள், தேவன் பாவிகள் வீட்டிலே சாப்பாடுக்காக அவர் போகவில்லை. அங்கிருந்த பாவிகளை மனம் திரும்பி அவர்கள் அழைக்க அவர்கள் திரும்ப வேண்டும், பரிசுத்தத்துக்கு அழைக்கும்படியாக அங்க இருக்கிறார். அதனாலதான் கத்துக்கப்பான்றாரு. இதை தெரியாம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாம நம்ம பேசுற காரியங்கள் தவறான காரியங்கள். சிலர் புரிஞ்சிக்கலன்னா நீங்க தப்பா எண்ணம் கொள்ளுவீங்க. வேதம் கூட அப்படித்தான் சொல்லுது. உங்களுடைய கற்பனைகளை அவமாக்கி உங்கள் உணர்வுகளினால் நீங்க என்ன இப்ப சிந்தனைகளினால் வீணரா போறீங்க. அது மட்டும் இல்ல, கற்பனைகளை அவமாக்கி போட்டுறீங்க. அது எதற்காக சொல்லப்பட்டது என்ற உணர்வு இல்லாம நீங்க அதை தள்ளி விடுறீங்களே. ஓசியால சொல்றாரு இஸ்ரவேல் மக்களை பார்த்து, நீங்கள் வேதத்தின் மகத்துவங்களை நான் எழுதி கொடுத்தேன், நீ அதை அந்நிய காரியமா யாருக்கோ மாதிரி நீ எண்ணிட்டு இருக்கிறியே, எண்ணினாயே அப்படின்றாரு. அப்ப தேவன் நமக்கு ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தைகளை தந்திருக்கிறாரு. அவருடைய பிள்ளைகளுக்கு தான். அவரை அறியாம பிள்ளைங்க, அவரை ஏற்றுக்கொள்ளாதவங்க அதை புரிந்து கொள்ள முடியாது. அதனால ஒவ்வொரு நாளும் நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். என்னோடு கூட சேர்ந்து இந்த ஊழியத்திலே வருகிற ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் வாழ்க்கையிலும் கூட அநேக காரியங்களை கற்றுக்கொண்டதை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுங்கள். நம்முடைய ஊழியத்தின் நோக்கமே கற்றுக்கொள்ளுங்கள், கற்றுக் கொடுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள் என்கிற அந்த தீமில தான் இருக்குது. நோக்கத்துக்காக போய் கொண்டிருக்கிறோம். ஆகவே ஒவ்வொரு நாளும் நாம் கற்றுக்கொள்ளுவோம். நான் ஒவ்வொரு நாளும் இந்த செய்திகள் எல்லாம் பார்க்க பார்க்க வாழ்க்கையில அநேக விஷயங்கள் எனக்கு கற்று தேறுகிறேன் என்பதை என்னால் உணர முடிகிறது. நீங்களும் கற்றுக்கொண்டதை மற்றவர்களுக்கு சொல்லுங்கள். உலகம் இருக்கிற பிரகாரம் அல்ல. தேவனுடைய உலகம் ஆவிக்குரிய உலகம். அது நம்மை உண்மையான நிலையான மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய, வளமையை கொடுக்கக்கூடிய, பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய, சமாதான சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய ஒரு உன்னதமான மாற்றத்துக்குள்ளே நம்மை நடத்துகிறது என்பதை உணர்ந்து ஆண்டவரை நாம் நோக்கி பார்ப்போம். ஜெபிக்கலாமா? ஜெபிப்போம்.
நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். கொஞ்ச நேரம் உம்முடைய சமூகத்துல நாங்கள் உறங்குவதற்கு முன் உன்னதரோடு பயணிக்க எங்களுக்கு கொடுத்த இந்த விசுவாச ஆண்டவர் வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீ கற்றுக்கொள்ளுங்கள் போய் என்று சொன்னீரே. நாங்கள் ஆண்டவரை கற்றுக்கொள்ள எங்களுக்கு கொடுத்த இந்த வாய்ப்புக்காக நன்றி. வாசிப்பதிலும் ஆண்டவரே அது மாத்திரமல்ல கர்த்தாவே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உணர்வுகள் இல்லாமல் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அதை புரிந்து செயல்படுகிற உணர்வு எங்களுக்குள்ள அதிகப்படுத்தும். ஆண்டவரே, நாங்கள் உணர்வுள்ளவர்களாக இந்த உலகத்திலே உம்முடைய வார்த்தையை உம்மை வெளிப்படுத்தி வாழுகிற அந்த உணர்வையும் எங்களுக்கு அதிகப்படுத்தும். தொடர்ந்து அநேகருக்கு உம்முடைய ஆண்டவரை உம்மை வெளிப்படுத்தி வாழுகிற வாழ்க்கைக்கு சாட்சியா நிறுத்துங்கப்பா. இந்த இரவில் படுத்துறங்கினாலும் மீண்டும் ஒரு நாளை கண்டு உமக்கு நன்றி துதி சோத்திரங்கள் இருக்க நீரே கிருபை பாராட்ட வேண்டுமா. எங்கள் மீட்பரும் ரட்சிகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தில் செபித்தோம். ஜெபம் கேட்டே நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து வார்த்தைகளை பிடித்துக் கொள்வோம். வாழ்விலே மாற்றங்களை காணும். Bless you all. Thank you. Bye.